சாமியே ஹரிகர சுதனுக்கு படி பதினெட்டு, அந்த அழகமலை கருப்பனுக்கு படி பதினெட்டு என்று சொல்லக்கூடிய வண்ணமாக அந்த நாரவரக்க நாற்பத்தெட்டு மணி கொண்ட ராமநாடு விட்டு அந்த தல்லாகுளம் தமுக்கடி மைதானம் விட்டு எனது கருப்பையா சற்று எழுந்தோடிவா எழுந்தோடிவா என்று சொல்லக்கூடிய வண்ணமாக அந்த நாரவரக்க நாற்பத்தெட்டு மணி கொண்ட ராமநாடு விட்டு அந்த தல்லாகுளம் தமுக்கடி மைதானம் விட்டு எனது கருப்பையா சற்று எழுந்தோடிவா எழுந்தோடிவா என்று சொல்லக்கூடிய வண்ணமாக பெற்றால்வி ராமணத்தி பேரிட்டான் ஆரியனோ.
சரணம் ஐயப்பா. பெற்றாண்டி ராமணத்தி பேரிக்கால் அரியனோ.
வளர் தாண்டா வைரவி தாண்டா வளர் தாண்டா வைரவி தாண்டா என் கருப்பையா கிடைக்கிறதாய். ஓ குதிரை மவள நிறோம் குதிரை மவள நிறோம் குதிரை கால் பொன் நிறமா குதிரை கால் பொன் நிறமாக எட்டு இடையில் எட்டு இடமளவி தோழிலிட்டே
ஈட்டு இடையிலிட்டாய் ஈட்டு இடையிலிட்டாய் பெரிய கருப்பையனை எழுதுவரம் தொழிலிட்டாய். கொடியரசு உன் கொடியரசு அஞ்சரசு முப்புள்ளியரசு பட்டமுடி மகாமணிய பதினெட்டாம் படி கருப்பையா.
வாரி வரிஞ்சு கட்டி வாரி வரிஞ்சு கட்டி எனது கருப்பையா உனக்கு வல்ல நாட்டு வைக்கருப்பா உனக்கு அரக்கு முடியருவா அரக்கு புடியருவாரி அரிய தீரி அச்சிதம் அச்சிதம் ஏறாட்டு மாய கருப்பையா உனக்கு வலது போறான் சுங்கமிட்டு
வாரி வரும் ஜெகத்தி வாரி வரும் ஜெகத்தி வாரி வரும் ஜெகத்தி உனக்கு அரக்கு புடியருவா அரக்கு புடியருவா அரக்கு புடியருவா உனக்கு சஜராடும் பொண்ணு வீச்சருவா.
மழைகால சந்தனமா கருப்ப சந்தனமா மலைய விட்டு கீழிறங்கு சாமி கீழிறங்கு கீழிறங்கு.
மலையாளே சந்தனமா கருப்ப சந்தனமா மலைய விட்டு கீழிறங்கி கருப்பா கீழிறங்கி.
மலையாள சந்தனமா கருப்ப சந்தனமா மலைய விட்டு கீழிறங்கு சாமி கீழிறங்கு கீழிறங்கு.
மலையாளே சந்தனமா கருப்ப சந்தனமா மலைய விட்டு கீழே இறங்கி கருப்பா கீழே இறங்கி.
கரப்ப மலை ஆடு விட்டு கருப்பனே இறங்கி முன்னிறங்கு முன்னிறங்கு.
மலையாள தேச விட்டு மன்னவனே ஓடி வாடா ஓடி வாடா.
நல்ல புட்டி அருவா சாமி புட்டி அருவா விளையாட வீச்சருவா சாமி வீச்சருவா
ஆட வெளியேறவா புடியருவா கருப்பு விளையாடோ விளையாடு வீச்சருவா கருப்பு வீச்சருவா வீச்சருவா.
அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுதே.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுதே.
வாரிக்க மல்லாடுங்களே ஐயாவுக்கு கண்டதுண்டு ரெண்டடுங்களே.
வாதிக்க வல்லனங்களே ஐயாவுக்கு வந்தது ரெண்டடுங்களே.
அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுதே.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுதே.
அங்க மலக மலையழக மாமரங்க உண்டு பண்ணி
அங்கே கொட நல்ல கொண்டப்பட்டு
மலக மலகலக மாமரங்க உண்டு பண்ணி சிலையாக நிற்கிறாரு தெய்வமான கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் நீரே. ஐயா அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் நீரே.
அங்க வார்க்க மலடுங்களே ஐயாவுக்கு கண்டதுண்டு ரெண்டடுங்களே.
ஐயா மாணிக்க வல்லடுங்களே ஐயாவுக்கு கண்டதுண்டு ரெண்டடுங்களே.
ஐயா வார்க்க மலடுங்களே வார்க்க மலடுங்களே ஐயாவுக்கு கண்டதுண்டு ரெண்டடுங்களே.
ஐயா மாணிக்க வல்லடுங்களே ஐயாவுக்கு கண்டதுண்டு ரெண்டடுங்களே.
அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமினிலே.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுதே.
சாமியே.
சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்கை நன்னாடு உன் நாரை வரகாதே உன் நாரை வரகாதே நாரை வரகாதே நாற்பத்தெட்டு மலை ஆண்ட நாடு. ஈட்டு இடையிலிட்டாய் ஈட்டு இடையிலிட்ட என் பெரிய பையா நீங்க இளவலரை தோளிலிட்டாய் உன் கொடியரசு உன் கொடியரசு அங்கரசு முப்பொலியரசு வட்டமுனி மகாமுனியம் பதினெட்டாம் படி கருப்பையா அங்கே ஓடுவார் அங்கே ஓடுது காலப்பூ சால வழியாக உன் பொன்னான பொன் குதிரை. பிறந்த இடம் மலையாளம் கருப்ப மலையாளு போய் வளர்ந்தாய் கொல்லிமலை கருப்பா கொல்லிமலை. பிறந்த
கருப்பா விச்சருவா விச்சருவா.
பிறந்த இடம் மலையாளு போய் வளர்ந்தாய் கொல்லிமலை கொல்லிமலை.
பிறந்த இடம் மலையாள கருப்பா மலையாளம் நெரிசமா கருப்பா நெரிசமா நெரிசமா.
தண்ணி போட்டா கருப்பா தண்ணி போட்டா அல்லறுதா உன்னாருவா கருப்பா உன்னாருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி போட்டா குட்டிக்குத்தான் தண்ணி போட்டா குலந்தபாடே கருப்பனா கருப்பா கருப்பனடா.
வாராறு இடி முழங்க கருப்பசாமி வாழ்வீச்சு மின்னு மின்னுங்க. வாராறு இடி முழங்க கருப்பசாமி வாழ்வீச்சு மின்னு மின்னுங்க. வாராறு இடி முழங்க கருப்பசாமி வாழ்வீச்சு மின்னு மின்னுங்க.
அரியன் சாமியே.
பாடுது அது செஞ்சு முறை தானே அது. எங்க அந்த எந்த மைக்கிங்க?